அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு சூரணத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஜோதிட பகுதி கோட்டீஸ்வர யோகத்தை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது நடுத்தர குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள், இல்லை என்றால் மிகவும் வறுமையான குடும்பத்தில் கூட பிறந்திருப்பார்கள். ஆனால் நாளடைவில் அவர்கள் கோட்டீஸ்வரர் ஆகியிருப்பார்கள். அது எப்படி பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருக்கு கோட்டீஸ்வர யோகம் கிட்டும் என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. வல்லரவு கேந்திரத்தில் தனித்து நின்று மறையவனோடு இசைஞானி மருவக்காணின் எல்லையில்லா நிதிக்கு இறைவன் இவனே என்று இயம்புவதற்கு ஏதுவாயிருப்பான். மற்றும் நல்லவர் என்று உரைப்போரில் சுங்கன் புத்தி நவகோணத்தில் இருப்பரேல் நிரப்பூவிய இல்லை என்று உரைப்போர்க்கும் மேலவர்க்கும் இருநிதியம் உதவுகின்ற இறைவனாவான். இது ஜோதிட பாடல். அதாவது வலிமை பொருந்திய ராகு ஜனன லக்னத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்தில் இருக்க வேண்டும். அதாவது கேந்திரத்தில் இருக்க வேண்டும் லக்னத்திலிருந்து. அல்லது சர ராசிகளான மேஷம், கடகம், துலாம், மகரத்தில் ராகு தனித்திருக்க வேண்டும். இப்படி இருக்கும் ஜாதகத்தில் அந்த ராகுவுக்கு ஏழாம் இல்லத்தில் மறையவன் என்று சொல்லக்கூடிய குருவும் இசைஞானி என்ற கேதுவும் கூடியிருக்க வேண்டும். ஏற்கனவே பாடலில் சொல்லியிருக்கிறேன், மறையவனோடு இசைஞானி மருவக்காணின். இப்படி மருவி இருக்கும்போது இத்தகைய அமைப்போடு இருக்கிற ஜாதகத்தில் சுப கிரகங்களான சுங்கன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ அல்லது புத்தி என்று சொல்லக்கூடிய புதனோ அந்த ராகுவுக்கு ஒன்பதாம் இல்லத்திலோ அல்லது அந்த கேதுவுக்கு, அதாவது குருவும் கேதுவும் மருவி கூடியிருக்கிறாங்க பாருங்க, அந்த கேதுவுக்கு ஒன்பதாம் இல்லத்திலோ இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் ஜாதகம் கோட்டீஸ்வர யோக ஜாதகம் ஆகும். இந்த கோட்டீஸ்வர யோகம் எப்போது செயல்படும் என்று பார்த்தால் அந்த ஜாதகருக்கு ராகு தசையோ அல்லது கேது தசையோ நடைபெறும் போது கோட்டீஸ்வர யோகத்திற்கான செல்வம் சேரும். ஜாதகத்தில் கோட்டீஸ்வர யோகத்திற்கான அம்சங்கள் நிறையவே இருக்கிறது. ஆனாலும் ராகு கேது கோட்டீஸ்வர யோகம் இதுதான்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. இந்த வெப்சைட் லிங்க் நான் பயோவில் கொடுக்குறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.